Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பச்சை பயிர் போட்டு ராகி போட்டு அரைச்சி ஒரு தோசை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பச்சை பயிறு நம்ம தோலோடு சாப்பிடும்போது சத்துக்கள் அதிகம். அதை ஊற வச்சு அரைச்சி சாப்பிட்ற தோசையை ஆந்திராவில் பெசரட்டு அப்படின்னுவாங்க. அதையே நம்ம ஒரு நாள் முழுக்க ஊற வச்சுட்டு ரெண்டு நாள் நல்லா இதை மாதிரி கட்டி வச்சிட்டோன்னா அழகாக பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக முளை விட்டுருக்கும். இந்த மாதிரி வெள்ளை கலரில் குட்டி குட்டியாக வருது பாருங்கள். இதில் சத்துக்கள் ரொம்ப அதிகம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொடுக்கக்கூடியது தான் இந்த முளைப்பு திறனோடு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்னதாக இருக்க அந்த முளைகள். கண்டிப்பாக இதை நிறைய எடுத்துக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைகளுக்கு அதிகமாகும். வயோதிக காலத்தில் அப்பையும் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தேவைப்படுதுன்னும் பொழுது குழந்தைகள், வயோதிகர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு ஊட்டச்சத்து. புரத சத்து, புரோட்டீன் நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க வெறும் பச்சை பயிறு எடுத்துக்கிறீங்க ஊற வச்சுன்னும் பொழுது இதை மாதிரி ஒரு ரெண்டு நாள் மூட்டை கட்டி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா அது மாதிரி முளைச்சி வந்துடும். இதை நம்ம அரைச்சி ஒரு தோசை மாதிரி அடை மாதிரி செய்யலாம். இதை மட்டுமே அரைச்சி இஞ்சி, அடுத்தது பச்சை மிளகா போட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டு சுட்டோன்னாலும் சூப்பராக இருக்கும். அது ஒரு பெசரட்டு ஸ்டைலில் இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ராகி ஊற வச்சு அதையும் அரைக்க போகிறோம். அப்போ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்னும் ராகியோட சத்துக்களும் நிறைய கிடைக்கும். ஜிம்முக்கு போகிறவங்க இதை காலையில் ஒரு கப் சாப்பிட்டு போய் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னும் பொழுது நல்ல ஒரு ரிச்சான ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா இதில் ரொம்பவே அதிகம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதே அளவில் நம்ம கேழ்வரகு ஒரு கப், அடுத்தது பச்சரிசி ஒரு கப், இது மூணையுமே நம்ம அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு நாலு மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் தோசை செய்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் தோசை. ஒரு வாரத்துக்கு நல்லா மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதை சாப்பிட்றோன்னும் பொழுது ரொம்பவே உடலுக்கு கேடானது. சும்மா கையளவுக்கு கேழ்வரகு எடுத்துக்கோங்க, பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி முளைக்கட்டின பயிர் கையளவு எடுத்துக்கோங்க. மூணையும் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரே வேளையில் பார்த்தீங்கன்னா தோசை முடிஞ்சு போயிடும். இதை மாதிரி நீங்கள் உளுத்தம்பருப்பு தோலோடு இருக்குல்ல, அதையும் முளை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் ராகி, கொஞ்சம் பச்சரிசி, இதை மூணையும் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த தோசையும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி நான் மிக்சியில் தான் போட போகிறேன். ஏன்னா சின்ன சின்ன கப்பில் ஒரு மூணு கப் தானே ஊற வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராகியை அடியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சரிசி போட்டுக்கோங்க. அது நல்லா அரைச்ச பிறகு இந்த முளை கட்டின பச்சை பயிரை போட்டு அரைச்சிக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அரைச்சாவே போதும். நல்லா பார்த்திங்கன்னா மசியாக கிடச்சிரும்.
இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு நாலு மணி நேரம் லைட்டாக புளிச்சதுனாவே போதும், ரொம்ப புளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படியே நம்ம தோசை செய்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் புளிச்ச பிறகு செய்தோன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ராகி நிறைய இரும்பு சத்துக்கள், மக்னீசியம் எல்லாமே நிறைய இருக்குது. இன்றைக்கி நான் இதில் ராகி சேர்க்க காரணம் என்னென்னா, குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னும் போது முளைப்பு திறனோடு இருக்க இந்த பயிர்களோட இந்த ராகியும் சேரும்போது இன்னுமே சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா இதில் சூப்பராக இருக்கும். முக்கியமாக பச்சை பயிரோட தோல் போட்டிருக்கோம்ல, இதில் வந்து நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஊற வச்ச வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டேன், அதை உங்களுக்கு காட்டல. கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் இதை ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். ராகி மாவு ஒரு ஆரோக்கியமான உணவு. நிறைய நன்மைகள் இருக்குது. கால்சியம் இருக்குது, இரும்பு, நார் சத்து, புரதம் எல்லாமே நிறைய இந்த ராகியில் இருக்குது. நல்ல ஒரு சிறந்த ஊட்டச்சத்துனா கண்டிப்பாக ராகி மாவு தான் சொல்லணும். எலும்புகளுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. இந்த Ragi dosa எடுத்துக்கும் பொழுது எலும்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலமாகும், எதிர்ப்பு சக்தியும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். கண்டிப்பாக ராகி மாவு உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு நீங்கள் எல்லாமே நிறைய பயன்படுத்துங்க. வீட்டில் நிறைய ராகியை கிச்சனுக்குள்ளே கொண்டு வாங்க. ராகி மாவு தொடர்ந்து எடுத்துக்கிறீங்கன்னும் பொழுது உணவில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஜிம்முக்கு நிறைய பேர் போவீங்க, வாக்கிங் போவீங்க. அதோட ராகியும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது எடை பார்த்திங்கன்னா நல்லா குறையும். வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு சிறந்த ஒரு உணவுனா இந்த ராகி தான். செரிமானத்தை நல்லா மேம்படுத்துறதால நீரிழிவு நோயாளிகள், சுகர் பேஷண்ட் எடுத்துக்கும் போது ஒரு நார்மல் அளவில் வச்சுக்கும். ரத்த அழுத்தத்துக்கும் சிறந்த மருந்துனா இந்த ராகி தான். இதை ஒரு மருந்து இல்லாமல் நம்ம ஒரு உணவு மாதிரி எடுத்துக்கும் பொழுது எந்த வியாதியுமே வராது. இன்னும் இந்த ராகியோட நன்மைகளை நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கண்டிப்பாக இந்த ராகி மாவு அரிசியை தவிர்த்துட்டு கிச்சனுக்குள்ளே நிறைய கொண்டு வாங்க. ராகி இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி கம்பு இருக்குது பாருங்கள், அதையும் ஊற வச்சு இந்த பச்சை பயிரோடு போட்டு அரைச்சாலும் தோசை மொறு மொறுன்னு சூப்பராக வரும். ஸோ இப்போ ஊற்றியாச்சு, நம்ம தோசையை திருப்பி போட்டு எடுக்கலாம். வெறும் ராகி சாப்பிடும்போதே இவ்வளோ நன்மை இருக்குது. இதில் இன்னும் நம்ம பச்சை பயிறு போட்டிருக்கோம், அதையும் முளை கட்டின பச்சை பயிறு தோலோடு போட்டிருக்கோம் போது இன்னுமே சத்துக்கள் அதிகம். பச்சை பயிறு நல்ல உடலில் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொண்டு வருது. சருமம் பளபளப்பாக இருக்குன்னா உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா முகத்துக்கு இந்த பச்சை பயிரை நல்லா நம்ம பவுடர் பூசிட்டு வரும்போது அந்த பச்சை பயிறு போட்டு குளிக்கிறோன்னு போது முகம் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். உள்ளுக்க பச்சை பயிறு எடுத்துக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே இருந்தால் அந்த ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பொலிவை கொடுக்கும். நல்ல ஒரு உள்ளுக்கு வெளியில் ரெண்டுத்துக்கும் ஒரு சிறந்த மருந்துனா இந்த பச்சை பயிறு. ரத்த அழுத்தத்தை பச்சை பயிறு இதுவும் பார்த்திங்கன்னா நார்மல் அளவில் வச்சுக்குது.
ராகி எடுத்துக்கும் பொழுது எந்த அளவுக்கு சத்துக்கள் அதிகமோ அதே மாதிரி தான் இந்த பச்சை பயிரிலும் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் அதில் இருக்க மாதிரி தான் இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்க இந்த பச்சை பயிறு, முளை கட்டின பச்சை பயிறு இது மாதிரி தோசை அடிக்கடி எடுத்துக்கோங்க. தோலோடு போட்டிருக்கோம்ல, இந்த ஃபைபர் நமக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். உடலுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடிய நிறைய பயிறு வகைகள் எடுங்க, சிறுதானியங்கள் எடுங்க. எந்த ஒரு சிறுதானியமும் ஒரு கப்பு போட்டுக்கோங்க. எந்த ஒரு பயிறு வகை அது ஒரு கப்பு போட்டுக்கோங்க. ரெண்டையும் ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சி அப்பப்போ தோசை செய்து சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. எப்பயுமே நம்ம தோசை மாவை அரைச்சி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு பயன்படுத்துறது, நாலு நாள் பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு முளைக்கட்டின பச்சை பயிரை நம்ம கரம் மசாலா, உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பச்சை பயிறு பொரியல் இதுவும் பார்த்திங்கன்னா அட்டகாசமான ருசியில் இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரியும் செய்து சாப்பிடுங்க. பச்சை பயிறு முளை கட்டினது நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்றோம். அதே மாதிரி நம்ம வெந்தயம் முளை கட்டுறது, அடுத்தது உளுத்தம்பருப்பு தோலோட முளை கட்டுறது, அதுவும் இன்னும் சத்துக்கள் அதிகம். ஸோ பேசிகிட்டே நான் பச்சை பயிறு, ராகி, அடுத்தது பச்சரிசி போட்ட சூப்பரான தோசையும் செய்தாச்சு. இதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சோன்னா நச்சுன்னு இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் வீட்டில் செய்து பார்த்து உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த வாதநாராயணன் கீரை. இந்த கீரை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுக்கு தேடி பிடிச்சி எப்படின்னா கிடச்சிதுன்னா நல்லா நிழலில் காய வச்சு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சு நம்ம ஒரு இட்லி பொடி மாதிரி அரைச்சிட்டு தோசைக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வாத நாராயணன் கீரை இதில் நன்மைகள் இன்னுமே சொல்லிகிட்டே போகலாம். வாத நாராயணன் கீரை நன்மைகள் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணாவே நிறைய பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு நரம்பை வந்து நல்ல ஒரு புஷ்டி பண்ணக்கூடியது, ஆரோக்கியமாக வச்சுருக்கிறது இந்த வாத நாராயணன் கீரை தான். வாதம் அப்படின்னும் போது இந்த வாதத்தை தவிர்க்குது. முக்கியமாக ரொம்ப வயசாகிடுது, நாற்பது வயசுக்கு மேலேனா முட்டிக்கிட்ட பார்த்திங்கன்னா அப்படியே நீர் கோத்துட்ருக்கோம். அந்த பிரச்சனைக்கான ஒரு சிறந்த மருந்துனா இந்த வாத நாராயணன் கீரை தான். இதை கிடைக்கும் பொழுது இதை மாதிரி நீங்கள் ஒரு பருப்பு பொடி செய்து வச்சிட்டிங்கன்னா அரை அரை ஸ்பூன் டெய்லி இதை மாதிரி டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. மருந்தை கூட நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிடும் பொழுது இதோட சத்துக்கள், மருத்துவ பயன்கள் ரெண்டு மடங்காக நமக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம வாத நாராயணன் கீரை இந்த பருப்பு பொடி தான் பார்க்க போகிறோம் நன்மைகளோட.
கண்டிப்பாக இதை மாதிரி ஆரோக்கியமாக டேஸ்ட்டாக எப்படி சாப்பிட்றது அப்படின்ற தொடர்ந்து பதிவுகளை பார்க்குறதுக்கு இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, விட்டுருங்க. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக டேஸ்ட்டாக ஆரோக்கியமாக அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம நிறைய ரெசிபி பார்க்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. நான் சாப்பிட போகிறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது. அடுத்த பதிவில் சந்திப்போம்.